மத்தேயு 20வது அதிகாரம் 17லிருந்து 19வது வசனங்கள் வரை. இயேசு எருசலேமுக்கு போகும்போது வழியிலே 12 சீஷரையும் தனியே அழைத்து, இதோ எருசலேமுக்கு போகிறோம், மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேத பாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார். அவர்கள் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து அவரை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதியாரிடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள். ஆகிலும் மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடே எழுந்திருப்பார் என்றார். தங்களை ரோமர் ஆட்சியினின்று விடுவிக்க மேசியா லேவி கோத்திரத்தில் பிறப்பார் என்று யூதர்கள் நம்பினார்கள். இயேசு யூதா கோத்திரத்தில் பிறந்தார், தன்னை மேசியா என்று சொன்னார் என்பதை யோவான் 4வது அதிகாரம் 25, 26 வசனங்களில் காணலாம். அவருடைய உபதேசம் நியாயப்பிரமாணத்துக்கு எதிராக இருந்ததால் யூதர்கள் இயேசுவை தங்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அவர்கள் அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்கள். இயேசு நம்மை பாவத்திலிருந்து மீட்பதற்காக பட்ட பாடுகளை நினைக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு உயிருள்ள தேவனை நாம் வேறு எங்கும் காண முடியாது. அவரை ஏற்றுக்கொண்டு அவர் வழி நடப்பதுதான் உண்மையான வாழ்வு. மற்ற அனைத்தும் மாயையும் சஞ்சலமுமாமே. நீங்கள் சமாதான வாழ்வை தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? இயேசுவை விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள், சமாதான வாழ்வை பெறுவீர்கள். ஜெபம். இயேசுவே, என் பாவங்களை மன்னியும். எனக்காக நீர் பட்ட பாடுகளை புரிந்து கொண்டேன். உம்முடைய பிள்ளையாக என்னை ஏற்றுக்கொள்ளும். உம்முடைய வழியில் நடக்க எனக்கு கிருபை அருளும். சமாதானம் தாரும். ஆசீர்வதியும்.